என்னடி பொறுமையாக வர்றாங்க? யாருடா அது? ஆ, யாரா? வா. ஆ.
தூங்கிட்டா.
கிளம்பையும் இவன் நிலா தூங்குறான் பாருங்க. ஆ. ஏ வாய் தூங்கு தூங்கு. எல்லை சக்கரை எல்லை முடிச்சு இப்போ தான் பார்க்குறான், லேசாக பார்க்குறான் ஒருத்தன்.
நடிக்கும் அது.
நைட்டு நடிச்சான்ல, தூங்குற மாதிரி நடிப்பான் ஒருத்தன். இதாம்மா, நீ யார் வீட்டுக்கு வந்திருக்க பாரு. அடி, ஆனால் எவ்வளோ இதா இருந்தாலும் ஒரு சிரிப்பை பற்றியா இல்லையா?
தண்ணி மகி, மிது தண்ணி எடுறா, ஊற்றி போடு.
இல்லை, எதுலடா வந்த நீ? இல்லை, பஸ்ஸில் வந்தியாடா? ஆ ஏத்து.
மியூட் பண்ணு.
அம்மா இரு, மாமா வைப்பாங்க. ரிமோட் உடஞ்சி போயிட்டுடா, அத்தை வீட்டில் மாற்ற முடியாதுடா, இருடா மாமா.
வாமா, டேய், எல்லாருக்கும் ஹாய் சொல்லு, எல்லாருக்கும் ஹாய் சொல்லு. ஏப்பா, ஏப்பா, ஏப்பா.
எங்க போற நிலா? எங்க?
சரி, எங்க குஞ்சுமணி எங்க?
ஏய் அம்மா, ஐயே.
ஏய், குஞ்சுமணி எங்க? சரி, அம்மா வைக்கிறா. குஞ்சுமணி எங்க? ஆ, தூங்குறானா? ஆ, அவனா வரலையா? அவன் வரலையா? ஏன்? ஆ, சத்தமாக சொல்லு, எனக்கு காதில் விழ மாட்டேங்குதுடா எனக்கு.
சரி, நீ பூ வச்சிருக்கலையா?
எங்க பூ எங்க நேற்று வாங்கினியா? எங்க நேற்று அவ்வளோ பூ வச்சிருந்தேன் நேற்று.
பிள்ளைகிட்ட டப்பா வடை கொடுங்க.
ஏலே இல்லாமா, இங்கே வர்ற. அவ்வளோதையும் கொட்டக்கூடாது, ஒன்று ஒன்றா சாப்பிடணும். சரி, எங்க மாமா அத்தை ஃபாரின் சாக்லேட் கொடுத்துச்சு, எங்க அது?
தின்னுட்டீங்களா எல்லாம்?
ஆ.
இருக்குதாடா? அது எங்க இருக்குதா?
சரி, எனக்கு என்ன வாங்கிட்டு வந்த மாமாவுக்கு? மாமாவுக்கு என்ன வாங்கிட்டு வந்த? ஆ, ஜூஸு.
என்ன ஒன்று வாங்கலையா? ஒன்று.
அப்புறம் இப்ப?
சரி, ஒன்று வாங்காம சும்மா வந்தியா மாமா பார்க்கறதுக்கு? மாமா பாவம் இல்லையா? ஆ? ஏண்டா?
பழம் வாங்கிட்டு வந்திருக்குன்னு சொல்லு, பழம் வாங்கிட்டு வந்திருக்குன்னு சொல்லு. சொல்லு சொல்லு. நாட்டு முட்டை வாங்கிட்டு வந்திருக்குன்னு சொல்லு.
சரி.
சொல்லு, முட்டை.
அத்தை, சரி, அத்தைக்கு என்னென்ன வாங்கிட்டு வந்தா சொல்லு. ஐஸு, ஜூஸ், ஐஸு ஜூஸ் எடு முதல்ல.
அதுக்கு பிடிச்சத சொல்லுது அது. நீ போய் வாங்கிட்டு வாங்க மாமான்னு.
ஆ வேலை இல்லாம.
ம், என்னடா? ஹெல்மெட் எடுமா அங்கிட்டு.
ஒரு சுட்டி எடுத்தா இங்க என்ன எடுக்க போற? என்ன எடுக்க போற?
என்னது சுட்டியா?
அந்த கிளிப் இருந்தது.
ம்.
இருக்கு.
இந்த அமலாக்கா அத்தைக்கு வாங்கினதை வாங்க, எடு.
இந்த எடுத்து காட்டு அத்தைக்கிட்ட.
எடு, அத்தைக்கு வாங்கினதை எடு.
வச்சு வந்துருக்கணும். உரிக்காத தேங்காய் மூணு தான். நாளைக்கு உரிச்சுக்க ஆரம்பிச்சோம்.
கீழே வாங்குக்கா, அதெல்லாம் கீழே எடுத்து.
சரி நிலாமா, எனக்கு குடுறா, மாமா குடுறா மிட்டாயி. ஒன்று ம்
மிட்டாய் உரைக்கும்.
உரைக்குமா?
உரைக்கும்.
ஏ, ஒன்றே ஒன்று குடுறா மாமாவுக்கு.
உரைக்கும் மாமா.
உரைச்சானா பரவாயில்ல, நான் சாப்பிட்றேன், கொடு.
வகுலா மாதிரி சைலண்டா பேசுது வரவங்களா நிலா.
வகுலா வந்து எல்லார்ட்டையும் பேசாது.
அத்தைக்கு என்னடா வாங்கிட்டு வந்த?
சரி, இந்த ட்ரெஸ் நேற்று நைட்டு இது போட்டு டான்ஸ் ஆடிட்டு இருந்துச்சு, இன்னைக்கு மைக்கு போட்டு வந்துருக்கு.
ரெண்டு பேரும் பேண்ட் தனித்தனியா இருக்குல்ல.
ஆமாம்.
இல்லாம அந்த ட்ரெஸ் யார் எடுத்து வந்தது?
சரி, மாமாவுக்கு ஒன்று குடுறா, ஒரு மிட்டாய் குடுறா. ஒரே ஒரு மிட்டாய், ஒன்றே ஒன்று குடுறா. ஒரே ஒரு மிட்டாய் கொடு கொடு கொடு, ஒன்றே ஒன்று கொடு. அப்புறம் நான் ஃபாரின் சாக்லேட்டு, ஃபாரின் சாக்லேட்டு உரைக்குமா? உரைச்சா பரவாயில்ல, நான் சாப்பிட்றேன், கொடு.
சைலண்டானா குடுன்னு சொல்லுங்க.
ம்.
உரைக்குங்குது பாரு.
சரி, அந்த சாக்லேட் எடுத்து கொடுக்காதாமல மகிக்கு, மகிக்கு இதுக்கு மட்டும் கொடு.
சரி, இல்ல இல்ல மாமா உனக்கு தருவாங்கடா. ஏண்டா, அத்தை தருவான் தானே? ம்.
சரி, அத்தைக்கு கொடு. அப்போ கொடுக்க மாட்டியா? ஒன்றே ஒன்று குடுறா. சரி, அத்தைக்கு கொடு.
சரி, நீ யார் வீட்டுக்கு வந்திருக்கிற?
அங்க வீடியோ போடுவாங்க சொன்னது.
நீ யார் வீட்டுக்கு வந்திருக்கிற?
அமலா வீட்டுக்கு வரோம் நாங்க.
யாரு யாரு? ஐயா, ஹாய் ஐயா. ம். ம். தங்கமண்ணு. சரி, நீ அத்தை வீட்டில் இன்னைக்கு தங்குறியா? நம்ம இங்கேயே தூங்குவோமா நைட்டு? ஆ? இங்கேயே தூங்குவோமா?
சரி, இங்கே பாரு இல்லாம.
ஆ. எங்க அம்மா, மகிமிது, நிலா எல்லாரும் வந்திருக்கிறாங்க. எல்லாம் பஸ்ல.
ஆ, hi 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 hi. ஆடு தொல்லை தாங்க முடியல.
கட்டிட்டு பாருங்க, ஒரு 4 நாள் நல்லா சமத்தை போட்டு போட்டுச்சு மழை. இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா வெயில், இதமான வெயிலாக இருக்குது. சோளமெல்லாம் கதிர் விட்டுட்டு பூ வச்சுட்டு, சோளமெல்லாம் பூ வச்சுட்டு பாருங்க எல்லா சோளமும். ம். சோளமும் வச்சுட்டு இருந்தல எல்லாத்துலேயும். சரியாக அந்த தீபாவளியிலேருந்து சரியாக கவனிக்காமல் ஆஸ்பத்திரிக்கும் டெய்லியும் போகிறதுனால இந்த பக்கம் கொஞ்சம் நல்லா வளர்ந்துருக்கு, அந்த பக்கம் கொஞ்சம் இதாகிட்டு. தண்ணி கிண்ணி சரியாக பாய்ச்சிருந்தோம்னா கரெக்டாக இருந்திருக்கும். இப்படி தான் இருக்குது நேரம்.
பழம் வாங்கிட்டு அவங்க அம்மாச்சி.
பழம் வாங்கிட்டு வந்தாங்க.
யாருக்கு?
அவங்க வீட்டுக்கு அம்மாச்சி என்ன வாங்கிட்டு பழமா.
ஆ. ஆ.
கொஞ்சம் தானா.
ஆ.
பழம் அப்புறம்
நைட்டு இவங்க கேக்குறாங்க, நிலாமா உங்க அம்மாச்சி என்ன வாங்கிட்டாங்கன்னு கேக்குது. அம்மாவை தான் கேக்குது.
ஜூஸு.
ஒன்றும் இல்லையே.
ஒன்றும் இல்லை.
சரி, நிறைய வாங்கிட்டு வந்தாங்களேங்கிறேன்.
குடு, அதை பார்ப்போம்.
கொஞ்சோண்டு தான் வாங்கிட்டு வந்துச்சான்.
இப்படி கையாச்சு.
இப்படி இல்லை சொல்லுச்சு நைட்டு.
என்ன என்னதாங்க உங்க அம்மா, அவங்க அத்தா, அவங்க அம்மாச்சி அம்மாச்சி ஆத்தா எழுத பட்டியல அழுக மாட்டேன்.
ம். பால் டப்பியெல்லாம் எங்க?
இப்படி வச்சுக்கிட்டு கிளம்பியாச்சு.
தாய்
குடுறா அத்தைக்கு. கொடுக்க மாட்டேங்கிற. இந்த சாக்லேட்லாம் எடுங்க தம்பி.
அது போட்டு நிலா போன பிறகு நம்ம சாப்பிடுவோம். வேண்டா மகி, நிலாவா போயிரும்ல. உனக்கு இல்லை.
அது என்ன தான் கேட்டது?
நிலாவுக்கு மட்டும்தான். ஆ? மகிக்கு மட்டும்தான், மிதுவுக்கும் தான்.
சரி.
நீ அப்படியெல்லாம் சிரிச்சே நான் கொடுக்க மாட்டேன்.
உனக்கு சப்பாத்தி பிடிக்கும் தானே? மாமா வாங்கி வச்சிருக்காங்கடா உனக்கு சப்பாத்தி. ம். நிலாவுக்கு சப்பாத்தி தான் பிடிக்கும். ம், மகிக்கு பிடிக்காம நம்ம மட்டும் நம்ம மகிக்கு கொடுக்காம. ஆ,
சரி, அது மட்டும் வரும் நல்லா. சரி, எதுக்கு கொடுப்போமா வேண்டாமா?
ஏன்டா அக்காவை அடிச்ச? ஆ, என்னது? அம்மா என்ன புரியல. ஆ. யார் அடிச்சிச்சு அம்மா?
அது அடிச்சுதான் அம்மா, அவங்க அம்மா அடிச்சுதான்.
யாரு யார் அடிச்சது? ம், சரி, ஒண்ணு தாங்க. அத்தைக்கு ஒண்ணு கொடு.
உரிக்கும். அது ஜில்லுன்னு இருக்கும்ல சூட மிட்டாயி, அதை தான் உரைக்க உரைக்குங்குது.
கூட மூடி தரேன் அத்தை.
தம்பி, நான் தரமாட்டேன்.
சரி, உனக்கு உரைக்காத, உனக்கு உரைக்காத.
உரைக்கும்.
டேய் இல்லாம.
குஞ்சுமணி அழைச்சிட்டு இல்லையா?
அவனை போட்டு நசுக்குதும்லாக்கா.
ஆ, நசுக்கி நசுக்கி அழுகுறான் அவன்.
குளிச்சு ஒரு வாங்கிட்டாங்க ஐயா, பிள்ளையாச்சு கொடுத்தாங்க.
ம்.
இன்னைக்கு வீடியோ எடுத்துக்கிறாங்க, தம்பியை காட்டுறாங்க.
ம்.
அந்த
பேர் சொல்லு, ஐயா பேர் சொல்லு.
ஐயா பேரை சொல்லுடா.
சரி, யார் எந்த இடம் வாங்கி கொடுத்தது? ம். ஆ, அப்புறம் யார் வாங்கி கொடுத்தா? ம். மகியா? மகிக்கு யார் வாங்கி, மகி எப்படி வாங்கி கொடுக்கும்?
ஐயா ஐயான்னு சொல்லு, ஐயா. ஐயா பேர்
ஐயா பேர் என்னடா?
சரி, பையன் எங்க காணும்? டேய், ஐயா எங்கடா காணும்?
அதான் சொல்லுது, வேலைக்கு போயிரு.
ஐயா எங்க?
ஐயோ, கடவுளே. இது நான் இது பண்ற அட்ராசிட்டி.
உனக்கு உரைக்காது.
உனக்கு உரைக்கலையா? எனக்கு
காட்டு, கையை காட்டு.
உனக்கு உரைக்காதாடா? நீ சாப்பிட்டு உரைக்காதே.
கையை காட்டு அம்மள, கையை காட்டு.
சரி, அன்னைக்கு தூங்குற மாதிரி நடிச்சு காட்டுனியா? இப்போ நடிச்சு காட்டுறா.
தூங்குடா.
இல்லாமா தூங்கி தூங்கி காட்டு, நடிச்சு நடிச்சு காட்டு.
ஏய், சூப்பர் சூப்பர் சூப்பர். சரி, எப்படிடா தூங்கணும் அன்னைக்கு நீ வீடியோ காலில்?
எப்படி தூங்கி காமிச்சல?
ஆ, அதான் எப்படி தூங்கணும்?
எப்படிடா தூங்கி காட்டுறா? தூங்கி காட்டுங்க.
சரி, எப்படி தூங்குனியெல்லாம் கண்ணை மூடி.
தூங்கி.
ஆ, தூங்கி காட்டு.
அம்மாச்சி பார்க்கல இல்ல நீ தூங்குனத? காமி, தூங்கி காமி. எப்படி தூங்குன?
கண்ணை மூடி.
கண்ணை முடிக்கா, கண்ணை முடிக்கா.
அப்படி ஏமா கண்ணை மூடிட்டு எந்த சைகையும் இல்லாம
தூங்குறது, அப்புறம் இழுக்கிறது. ஏப்பா நடிகை.
நடிப்பு நடிப்பு தான். சரி, உங்க அம்மாச்சி காசெல்லாம் கொண்டு வந்தாங்களா நிறைய? ஆ, அதெல்லாம் வாங்கிட்டீங்களா? ஆ, எங்க அந்த காசெல்லாம்?
இரு இல்லாம உங்க அம்மா வாங்கிட்டாங்களா, உங்க அப்பா வாங்கிடுச்சா காசெல்லாம்? யார் வாங்கினா?
அப்பா.
அம்மா வாங்கினா? அப்பாவியா இருக்கிறவள சொல்ற மாதிரி.
ம்.
அப்பாவனா? சரி, ஐயா எங்கடா காணும்? ம். எங்க?
வேலைக்கு போய்.
வேலைக்காடா? பாவம் ஐயா, இன்னும் 2 நாள் கழிச்சு தான் வருமா? 2 நாள் கழிச்சு தான் வரும் ஐயா. ம். சரி, உங்க வீட்டில் என்ன சாப்பாடு இன்னைக்கு? ம். மீன் குழம்பா? ஆ.
காய்கறி குழம்பு, கருவாடு.
சரி, நேற்று என்ன குழம்பு? நேற்று என்ன குழம்பு?
பிரியாணி.
ம்.
மாமா அன்னைக்கு சும்மா பேசுனதும்லாக்கா. சும்மா கண்ணை கசக்கிட்டு அவங்க அம்மாட்ட போய் சொன்னுச்சுங்களாக்கா. அப்பா அடிச்சு திட்டுது அப்படின்னு போய் அழுதுகிட்டே சொன்னுச்சு. பிரியாக்கா மாமா அவளை திட்டு திட்டுவா.
நல்லா திட்டு. சரி, உங்க அம்மா திட்டுவாங்க வைக்கிறியா நீ? ஊமா, உங்க அம்மா பாவம் தானே?
உங்க அம்மா கொம்பாரு மீன் திட்டணும்.
யார் பாவம்?
பிரியாக்கா வந்து அப்பா மாமாவை திட்டுனது.
அச்சோ.
ஆ, நீனும் மாமா.
நடிக்காதடி.
தொட வேண்டாங்குது, நீ என்ன தொட்டுக்கிட்டே தொல்லை கொடுக்குற?
ஆமா. நீ ஏன் தொடுற? அதனாலதான் உன்னை அடிக்குது.
ம், தொட வேண்டாங்குது.
நிலா வந்துட்டு ரெண்டு ஏன் தங்கியிருந்தா மகி அடிக்க மாட்டேது, நிலாவை தான் போட்டு அடிச்சு சாத்துறது.
ஆமாம், இது வந்து இப்படி தொடுது, இப்படி இப்படிங்கிறது.
யாரா? மிதுவை. தொட்டு தொட்டு பேசுறது அதுக்கு பிடிக்கல, அதனால போட்டு வெளுத்து விட்டுடுறது மிதுவை. இல்லை, உனக்கு வந்து மிதுவை பிடிக்குமா, மகியை பிடிக்குமா, மிதுவை பிடிக்குமா?
டீ போடுவோமா?
மிது மகி மிதுவை பிடிக்குமாடா?
இந்த வீடியோ சொல்லியிருக்கு.
ம்
மகியை பிடிக்குமா, அம்மாச்சியை பிடிக்குமா, அப்புறம் ஆத்தா பிடிக்குமா?
ம்
ஆத்தா ஆத்தான்னு சொல்லக்கூடாது, அம்மாச்சின்னு சொல்லக்கூடாது, ஆத்தான்னு சொல்லணும்னா ஆத்தா பிடிக்குமா, மகியை பிடிக்குமா, மிது பிடிக்குமா, அம்பியை பிடிக்குமா, அப்பாவை பிடிக்குமா, ஐயாவை பிடிக்குமா, அம்மாவை பிடிக்குமா, எல்லாரும் சொல்ல சொல்லி சொல்லி
ம் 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 ம். சரி, மாமாவாடா? எல்லாரையும் பிடிக்குமாடா? மாமா, அத்தை, ஆ, எல்லாரையும் பிடிக்கும்.
நீ நடிச்சு விடுவ நீ திரும்ப. ஆ?
சரி, உனக்கு மாமா வாங்கி வாட்ச் வாங்கி தந்துட்டாங்களா? இல்லை தானே? கேளு. வாட்ச் வாங்கி கொடுங்க, வாட்ச் வாங்கி கொடுங்க மாமா.
என்ன வாங்கி விடு? காசு கொடு, காசு கொடு,
திரும்பி பாரு.
காசு கொடு.
வாங்கி கொடுங்க மாமா, நீங்க வாங்கி கொடுங்க.
வாங்க போங்கன்னு சொல்லு.
ஆ, வாங்கி கொடுங்க.
அம்மா இவ வளவே உடச்சு விட்டாமா.
எது எதுடா? எது? போய் காமி.
உடச்சுதாமா இருக்குது.
சாமியாடா? ஐயா, சாய் ஐயா. ஆ. ம், ஐயா. ம், சாய் ஐயா. என்னது? என்ன அது? போய் பாரு, கிட்டக்க பாரு, என்னன்னு.
இந்த பையன்
லைட்டு போட்டுக்கிறீங்களா?
என்னது? அப்பாத்தி சாப்பிட்றியா? ஆ, சாப்பிடு சாப்பிடு.
மீன் வைக்கிட்டான், ஆ, மீன் வைக்கிட்டான்,
சரி, எத்தனை சப்பாத்தி சாப்பிடுவ நீ? ரெண்டு சாப்பிடுவியா?
ஏப்பாவி, ரெண்டாம்ல.
அப்பாடி. ஆ, அவ்வளோ இடமா இருக்கு உள்ள. ம்.
இவன் வைக்கிட்டான்ல குழம்பு. ஆ, வேண்டாமா?
மீனுடா, மீன் வைமா, வைமா பிள்ளைக்கு.
மீன் ஊற்றி வைக்கிட்டான்,
முள் இல்லாமல்
குழம்பு ஊத்தாம மீன் எடுத்து முள் எடுத்து போடு.
நான் உரிச்சு வைக்கிட்டான் மீன்.
ஏதோ அங்கே பேசுது நிலா.
ம், மாங்காய் மேட.
ம்.